அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு வந்து வேற விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இது வந்து குழந்தையின்மை பற்றின ஒரு ஜாதக ஆய்வு. ஒரு பெண்ணோட ஜாதகம். இந்த ஜாதகியோட அக்கா நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. அவனோட தங்கச்சிக்கு வந்து குழந்தை இல்லை, கொஞ்சம் என்னன்னு பார்த்து சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இதை வந்து நம்ம வந்து ரொம்ப டீப்பாக வந்து அனலைஸ் பண்ணுறோம். அதாவது வேற வேற ஆங்கிளில் வந்து இப்போ நம்ம பார்த்துருக்கோம், பார்க்க போகிறோம். அது என்ன எப்படி பார்த்தோன்றதை இந்த வீடியோவில் நம்ம மூலம் நம்ம பார்க்கலாம். இந்த ஜாதகிக்கு வயசு வந்து 40 வருஷம் முடிஞ்சு 9 மாசம் ஆகுதுங்க. பிறப்பு லக்னமும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா மிதுனம். தற்போதைய வயதுக்குரிய அட்சய லக்னமும் என்ன போயிட்டு இருக்கு? துலாம் போயிட்டு இருக்கு. கேள்வி என்னது? குழந்தை பற்றி. ஃபர்ஸ்ட் அந்த கேள்வி சரியா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? ஜென்ம லக்னத்துக்கு 5ஆம் வீட்டில் வந்து ஏஎல்பி லக்னம் போயிட்டு இருக்கு. 5ன்றது குழந்தை. அப்ப குழந்தை பற்றின கேள்வி சரி. இவருக்கு ஏஎல்பி லக்னம் துலாம் இல்லைங்களா? அப்ப லக்னாதிபதி சுக்கிர பகவான் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா 1க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்று 7ஆம் வீட்டுல இருக்காரு. அப்ப இந்த துலாம் வந்து 18 மே 2033 வரைக்கும் துலாம் லக்னம் தான். அப்ப இந்த ஜாதகி பாத்தீங்கன்னா தன்னோட கணவர், சூழ்நிலை, நண்பர்கள் இதனால வந்து தீராத பிரச்சனையை சந்திக்கணுன்றது இருக்கு. இவருக்கு இயங்க நட்சத்திரமா என்னன்னு பாத்தீங்கன்னா சித்திரை 4 போயிட்டு இருக்கு. நட்சத்திராதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அவர் எங்க இருக்காரு? லக்னத்திலே இருக்காரு. சரி, இப்ப இந்த ஜாதகிக்கு அவரோட கணவரின் நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 7ஆம் பாவகம் தொடர்புடைய கேது பகவான் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு 2ஆம் வீட்டுல இருக்காரு, விருச்சிகத்துல. அப்ப என்னன்னாக்கா அது வந்து ஒரு இனம் புரியாத காலம், ஒரு சித்த பிரமை பிடிச்சது போல இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி தாம்பத்திய உறவு நிலை வந்து சரியில்லைன்னு தெரியுது. எப்படி சொல்றோம்? தாம்பத்தியம் படுக்கை அறை அப்படின்னு சொல்றது வந்து 12ஆம் பாவகம். இந்த 12ஆம் பாவகம் வந்து 7ன்றது கணவர் ஸ்தானம். அப்ப இந்த 12ல இருந்து நம்ம 7 கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 8ஆம் வீடா வருது, 8ஆ வருது. அப்ப தாம்பத்தியம் 8, அப்ப 12க்கு, அதாவது 7 வந்து 12க்கு 8ஆ வருது. அப்ப கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்தியம் இல்லைன்றது தெளிவா தெரியுது. சரி, இப்ப இந்த பெண்ணோட கர்ப்பப்பையை நம்ம ஆய்வு பண்ணும்போது 8ஆம் பாவகம் தொடர்புடைய சூரியன் எங்க இருக்காரு? 8ல இருக்காரு, நல்ல நிலையில தான் இருக்காரு. ஆனால் அதுவே வந்து ஏஎல்பிக்கு 8ஆ வருது. அப்ப ஜாதகியே பிரச்சனைக்கு காரணம் அப்படின்றது தெரியுது. கோச்சார சூரியன் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா 5ல இருக்காரு ஆச்சுங்களா. அப்ப என்ன ஆகுது? இந்த ஜாதகியும் வந்து ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஷன் இருக்காங்கன்றது தெரியுது. அப்ப சூரியன்ற 8ஆம் வீட்டை வந்து நம்ம லக்னமா வச்சு பார்த்தா எட்டாம் பாவம் தொடர்புடைய கேது பகவான் எங்க இருக்காரு? 2ல இருக்கார். கேது இருக்கும் ரெண்டாம் வீடான விருச்சிகம் வந்து எட்டாம் வீடான ரிஷபத்துக்கு ஏழாம் வீடா வரும். அப்ப கணவன் மனைவிக்குள்ளார ஒரு இணக்கமில்லாத சூழ்நிலை இருக்குன்றது தெரியுது. இதுக்கு சூழ்நிலையும் ஒரு காரணம். அதோட கேது பகவான் என்ன பண்றாரு? தன்னோட ஏழாம் பார்வையை எங்க பார்க்கறாரு? கர்ப்பப்பையை பார்ப்பதால், அதாவது எட்டாம் வீட்டை பார்ப்பதால் கரு உண்டாவதில் என்ன பண்றாரு? கேது பகவான் தடையை உண்டாக்கிறார். சரி, அப்ப 5ன்னு சொல்ற குழந்தை பாக்கியம், அதை பார்க்கும்போது ஐந்தாம் பாவகம் தொடர்புடைய செவ்வாய் பகவான் எங்க இருக்காரு? லக்னத்துல இருக்காரு. ஸோ லக்னத்துல இருக்கும் செவ்வாய் பகவான் தன் நாலாம் பார்வையை எங்க பார்க்கறாரு? நாலாம் வீடான மகரத்தை பார்க்கறாரு. இந்த நாலாம் வீடான மகரம் வந்து 5க்கு 12ஆம் வீடு. அதோட பாத்தீங்கன்னா நாலாம் வீட்டுல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவான் இருக்கார். இதே நாலாம் வீடு வந்து முயற்சின்னு சொல்ற மூணாம் பாவகத்துக்கு ரெண்டாம் வீடா வரும். அப்ப எல்லாத்தையும் நீங்க கம்பைன் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த ஜாதகிக்கு குழந்தை பேர் உண்டாவதுல வந்து குடும்பத்தால், எண்ணங்களால், சூழ்நிலைகளால் தடை உண்டாயிருக்குன்னு தெரியுது. இதே நாலாம் வீடு வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் வீட்டுக்கு 10ஆம் வீடா வரும். அப்ப என்ன ஆகுதுங்க? ஜாதகியின் கணவர் வந்து எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு இருப்பாரு. அந்த வேலையில ஒரு மாதிரி டென்ஷன்லேயே இருப்பாரு. அதனால வந்து அவருக்கு வந்து தாம்பத்தியத்துல வந்து அந்த கவனம் போகலை, எண்ணம் போகலைன்றது ரொம்ப தெளிவா தெரியுது. அதோட பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் என்ன பண்றாரு? தன்னோட எட்டாம் பார்வையா எங்க பாக்குறாரு? எட்டாம் வீடான ரிஷபத்தை பாக்குறாரு. எட்டாம் வீட்டுல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்காரு. அப்ப என்ன ஆகுதுன்னாக்கா நம்ம இந்த ஐவிஎஃப் முறையில வந்து கருத்தரிக்க ட்ரை பண்ணலாம். ஆனாலுமே வந்து ஐவிஎஃப் முறையில், அதாவது டெஸ்ட் பேபியோ இல்லை ஐவிஎஃப் முறையிலே வந்து ஒரு செயற்கையா குழந்தை பாக்கியம் உண்டாக ட்ரை பண்ணலான்னு பார்த்தா கூட அந்த கரு நிற்காதுன்றது தெரியுது. ஏன்? 8ன்னு சொல்றது விரைப்பை, அதாவது விந்து உற்பத்தியாகி ஸ்டோர் ஆகி இருக்கிற இடம். அது பார்த்தீங்கன்னா எட்டாம் வீடு. எட்டாம் அதிபதி சுக்கிரன் எங்க இருக்காரு? 8க்கு 12ல இருக்காரு. அப்ப விரயம். அதுவே வந்து ஏஎல்பிக்கும் 8ஆ வருது. அப்போ வந்து குழந்தை வந்து தங்காது. இதுல இன்னொரு சுற்றமும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருனா யாருன்னு பார்த்தீங்கன்னா புத்திரக்காரகன். கோச்சார குரு என்ன பண்றாரு? தன்னோட ஒன்பதாம் பார்வையா சனி பகவான் வீடான மகரத்தை பார்க்கிறாரு. 10ஆம் பாவக அதிபதி சந்திரனும் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வீடான மகரத்திலே இருக்காரு. அப்ப ஒரு குழந்தைய வந்து தத்து எடுத்துக்கிறது தான் ஒரே வழி.
ஏன்னா 40 வயசுக்கு மேலே குழந்தை இல்லைன்னா ஒரு குழந்தைய தத்து எடுத்துக்க சொல்லுவோம் நம்ம. அதோட இந்த ஜாதகிக்கு 40 வயசுக்கு மேலே ஆனதுனால ஒரு குழந்தைய வந்து தத்து எடுத்துக்க சொன்னோம். அப்போ இதுதான் வந்து குழந்தை பேரு பாக்கியத்துக்கு உண்டான ஒரே வழி அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சோம். சரி, இப்போ இந்த ஜாதகியோட கணவரும் ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது அந்த கணவருக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா 48 வருஷம் முடிஞ்சு 10 நாள் ஆகுதுங்க. இந்த கணவருக்கு வயசு வந்து 48 வருஷம் முடிஞ்சு 10 நாள் ஆகுது. அவரோட பிறப்பு லக்னம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா விருச்சிகம். தற்போதைய வயதுக்குரிய அவரோட வயதுக்குரிய அட்சய லக்னமும் என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேஷம் போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அவர் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 1க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்று 10ஆம் வீடான மகரத்துல இருக்காரு. அப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் வந்து எப்ப பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு அலைஞ்சிட்டு இருப்பாரு. அதனால டென்ஷனாகவே இருப்பாரு. அதனால வந்து தீராத பிரச்சனை, தீராத நோய், தீராத வம்பு வழக்கு இதெல்லாம் சந்திக்கணுன்றது இருக்கு. இவருக்கு இயங்கும் நட்சத்திரமா என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி 3 போயிட்டு இருக்கு. நட்சத்திராதிபதி யார்? கேது பகவான். அவர் எங்க இருக்காரு? லக்னத்திலே இருக்காரு. கூடவே யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்காரு. இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரி, இந்த கணவரோட வீரியத்தன்மை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது 3ஆம் பாவகம் தொடர்புடைய ராகு பகவான் எங்க இருக்காரு? 7ஆம் வீடான துலாம்ல இருக்காரு. நல்ல நிலையில இருந்தாலுமே கோச்சாரத்தில் ராகு பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு 12ஆம் வீடான மீனத்துல இருக்காரு. அப்ப என்ன நிலைன்னு பார்த்தீங்கன்னா ஜாதகரோட விந்து அணுக்கள்ல வந்து சரியான உயிரணுக்கள் இல்லாம விந்து வந்து நீர்த்து போயிருக்கிறதுன்னு தெரியுது. அதோட ஆக்சுவல் ப்ராப்பர்ட்டி இல்லாம நீர்த்து போயிடுச்சு. அதோட குழந்தை பாக்கியம் சொல்ற 5ஆம் பாவகம் தொடர்புடைய கேது பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்திலே இருக்காரு. கூடவே குரு பகவானும் இருக்காரு. குரு பகவான் யாரு? புத்திரக்காரகன். குரு பகவான் லக்னத்துல இருக்கார் இல்லைங்களா? அவர் என்ன பண்றாரு? தன்னோட 5ஆம் பார்வையா எங்க பாக்குறாரு? புத்திரஸ்தானமான 5ஆம் வீட்டை பாக்குறாரு. ஆனால் லக்னத்துல கூடவே இருக்கிற கேது பகவான் என்ன பண்றாரு? அந்த புத்திர பாக்கியத்தை வந்து தடை உண்டாக்கிறார். கோச்சார குரு எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா 2ஆம் வீடானா ரிஷபத்துல இருக்காரு. 2ன்றது வருமானம். கோச்சார குரு தன் ரிஷபத்துல இருந்து தன்னோட 9ஆம் பார்வையை எங்க பாக்குறாரு? 10ஆம் வீடை பாக்குறாரு, மகரத்தை. அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜாதகர் வந்து 2ன்றது வருமானம். ஏன்னா கோச்சார குரு எங்க இருக்காரு? 2ஆம் வீடா ரிஷபத்துல இருக்காரு இல்லைங்களா? அப்ப இந்த ஜாதகர் எப்ப பார்த்தாலும் என்ன மைண்ட் செட் ஃபுல்லா சம்பாதிக்கணும், பணம் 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 அப்படின்னு நினச்சிக்கிட்டு எப்ப பார்த்தாலும் வேலை, இதுவே டென்ஷனாகவே இருந்துக்கிட்டு வேலையில டென்ஷன், ஏன்னா வருமானம், இந்த மைண்ட் செட் தான் போயிட்டு இருக்கே தவிர இவர் தாம்பத்தியத்தில் ஈடுபடணும், குழந்தை பாக்கியம் வேணும், அந்த எண்ணம் சுத்தமாக கிடையாது.
அதனால இந்த ஜாதகிக்கு வந்து குழந்தை பேரு வேணும்னா அதுக்கு ஒரே ஒரு சாத்தியக்கூறு என்னன்னாக்கா ஒரு குழந்தையை தத்தெடுக்கிறது தான் அப்படின்னு சொல்லி அவளுக்கு புரிய வச்சோம். அதனால நம்ம பொதுவாக குழந்தைங்கனாலே 30 திருமணம்ன்றது 30 வயசுக்கு மேலே ஆச்சுனாலே திருமணம் வந்து கரெக்டாக வராது, அந்த வாழ்க்கை கரெக்டாக இருக்காதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஏன்னா 30 வயசுக்கு மேலே திருமணம் ஆனால் அதுக்கப்புறம் பிறக்க போகிற குழந்தைகள் அதோட வளர்ப்பு இதெல்லாம் வந்து சரியாக வராதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இவங்களுக்கு ஏற்கனவே 40 வயசு ஆயிடுச்சு இந்த ஜாதகிக்கு. இவங்களோட கணவருக்கு 48 வயசு முடிஞ்சு 49 வயசு ரன்னிங்ல இருக்கு. இனிமேல் வந்து இவருக்கு ஏற்கனவே வந்து தாம்பத்தியத்திலையும் ஈடுபாடு இல்லை. ஏன்னா எப்போ பார்த்தாலும் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்காரு. அதனால இவங்களுக்கு தத்தெடுக்கிறது தான் ஒரே வழி அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டோம். ஸோ நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வு நடக்கலை, நடக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம், யார் காரணம், காலமா, சூழ்நிலையா, ஜாதகரா, இல்லை வேற யாரும் காரணமா அப்படின்றது மிக துல்லியமா காரண காரியத்தோட ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிடும். இதுல வந்து இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மனைவிக்கு தான் குழந்தை பாக்கியம் இல்லைன்ற அந்த கவலை இருக்கே தவிர இந்த கணவருக்கு இல்லை. மனைவி தான் புத்திர சுகத்துல இருக்கிறாங்க. கணவருக்கு அதை பத்தி எண்ணமே கிடையாது. ஏன்னா அவருக்கு என்ன பணம் சம்பாதிக்கணும், வேலை, இதுதானே இருக்குன்னு தவிர வேற எதுவுமே இல்லை. அதே மாதிரி நம்ம இந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது முன்னாடி சொன்னோம் இல்லைங்களா, ஐவிஎஃப் பண்ணா கூட குழந்தை நிற்காதுன்னு சொன்னோம் இல்லைங்களா. இவங்க அக்கா கிட்ட கேட்கும்போது அவங்களும் அதே சொன்னாங்க. ஏற்கனவே 2 முறை வந்து ஐவிஎஃப் பண்ணிட்டாங்க சார், ஆனாலுமே குழந்தை நிற்கல. திருப்பி மறுபடியும் ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்தோம், அப்பயும் குழந்தை நிற்கல அப்படின்றத வந்து அவங்க சொன்னாங்க. அப்ப நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில ஆய்வு பண்ணும்போது எவ்வளவு துல்லியமா வருது பாருங்க. ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா நடந்திருக்கும், அது மிஸ் ஆக சான்ஸே இல்லை. அவ்வளவு துல்லியமா நம்ம அட்சயலக்ன பத்ததியில வந்து தெளிவா தெரியும். இப்படிப்பட்ட அட்சயலக்ன பத்ததி என்னும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும், என கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும், இறைவனுக்கும், பிரபஞ்சத்திற்கும், என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறொரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.